ஒரத்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற அதிமுக பூத் கமிட்டி கூட்டத்தில் பூத் கமிட்டி நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒரத்தூர் ஊராட்சியில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கற்பகம் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் we. Somasundaram, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. பழனி, காஞ்சி பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்று பூத் கமிட்டி நிர்வாகிகளை அறிமுகம் செய்து வைத்து ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் வைகை செல்வன் பேசினார். அப்போது பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் செயல்படுத்திய திட்டங்களையும் சாதனைகளையும் மக்களிடம் எடுத்து கூறி ஓட்டுகள் சேகரிக்க வேண்டும் என்றும், அப்படி செய்தால்தான் அதிக ஓட்டுகளை பெற்று சுலபமாக வெற்றி பெற முடியும் என்றும் இலக்கிய அணி செயலாளர் வைகை செல்வன் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் அனைத்து மாவட்ட துணை செயலாளர் எஸ்.எம். சுந்தர்ராஜன், உலக எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் என்.டி. சுந்தர், மாவட்ட பாசறை செயலாளர் என்.டி.எஸ். சுபாஷ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் கே.எல். வெங்கடேசன், மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் ஹரிவேந்தர், முனுஆதி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.